ஹரி ஓம் மகா காளி. நம்முடைய வாழ்க்கையில் சில விலங்கினங்கள் அதீதமான ஒரு அன்பு பரிமாற்றத்தின் மூலம் சிறந்ததொரு உறவையும் மனம் விலகா ஓர் பந்தத்தையும் ஏற்படுத்தி விடுகிறது. எத்தனையோ விலங்கினங்களை மானுடர்கள் வளர்ப்பு பிராணிகளாக மாற்றி இருக்கிறார்கள். இந்த உலகம் முழுமைக்கும் எத்தனையோ விதமான உயிரினங்களை தங்களுடைய செல்ல பிராணிகளாக மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இவற்றிலெல்லாம் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடியதாக நாயும் பூனையும் இருக்கிறது. இந்த நாயும் பூனையும் தந்த மன ஆறுதலும் மன மகிழ்ச்சியும் பரிசுத்தமான ஒரு உறவுமாக வாழ்ந்து மறைந்த மானுடர்கள் எண்ணற்றோர். மேலை நாடுகளில் தாங்கள் பெற்ற பிள்ளைகளை விட தங்களிடம் விசுவாசமாக இருக்கிற இந்த நாய்க்கும் இந்த பூனைக்கும் எனக்கு பிறகு இந்த சொத்துக்களை நான் எழுதி வைக்கிறேன்னு எழுதி வைத்து இந்த உலகம் திரும்பி பார்க்கும்படி நடந்து கொண்ட முதியோர்கள் உண்டு. இந்த நாயும் பூனையும் மானுட உலகத்தில் மறுக்க இயலாத, தவிர்க்க முடியாத ஜீவராசிகள். மனிதர்களுடைய மொழி அறிந்து நடந்து கொள்கிற ஒரு ஜீவராசிகள். உலகம் முழுமைக்கும் எண்ணற்ற அனுபவ கதைகள் குவிந்து கிடக்கின்றன. இந்த நாயை பற்றியோ பூனையை பற்றியோ நாம் எண்ணுகிறது போதெல்லாம் எனக்குள்ள ஒரு சூட்சமம் உணர்த்தி கொண்டே இருக்கும். இவைகளும் மானுட பிறப்பெடுத்தவைகள்தான். மானுட பிறப்பெடுத்து மறைந்து விட்ட பிறகு இந்த பூமியில் அவைகளுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பற்று பந்தம் அறுத்தெறிய முடியாம மேலுலகில் அழுது புரண்டு வரம் வாங்கி சில காலம் நான் ஒரு நாயாவது இருக்கிறேனே, வாழ்ந்த வீதியில் சற்று உலாவி என் ஆசையை தீர்த்துக்கிறேன், சில காலம் என் உறவு வீடுகளில் போய் நான் பூனையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறேனே, ஒரு 10 ஆண்டு காலம் எனக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுங்களேன், என்னுடைய மானுட வாழ்க்கையில் நான் சில வினை புரிந்தேன், அந்த வினைக்கு மறுபடியும் ஒரு மானுட ஜென்மம் எனக்கு கிடைக்காது, என்னுடைய பழிபாவ செயல்களுக்கு மன்னித்து என்னை ஒரு ஜீவராசியாவது அனுப்பி வைங்களேன்னு கேட்டு வந்திருக்குமோ?
இல்லைன்னா எப்படி இது இப்படி நெருக்கமாக மனிதர்கள் மொழி அறிந்து பேசுகிறதே, மொழி அறிந்து நடந்து கொள்கிறதே, மனிதர்களுடைய கோபம் அறிந்து, குணம் அறிந்து, அன்பு அறிந்து அவை தன்னுடைய உடல் மொழியால் பதிலுழைக்கிறதேன்னு அவைகளை பார்க்கிற போதெல்லாம் ஒரு பாடம் படிக்கிற அனுபவம் கிடைக்கிறது. இன்றைக்கு lampo என்கிற ஒரு நாய் குறித்து அடியேன் பேச இருக்கிறேன். இத்தாலி தேசத்தில் இன்றைக்கு நினைவு சின்னமாக, ஒரு வரலாற்று சின்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த lampo எனும் நாய்க்குட்டி. அதுக்கு என்ன வரலாறு அமைந்தது? இத்தாலி தேசத்தில் காம்ப்ளிக்லியா மரிட்டியா எனும் ஒரு சிறு நகரில் அமைந்திருக்கக்கூடிய ரயில் நிலையத்தில் 1953ஆம் ஆண்டு ஒரு காலை பொழுது அந்த நிலையத்திற்கு வந்த சரக்கு ரயிலில் ஒரு பெட்டியிலிருந்து குதித்து வெளியே வருகிறது இந்த நாய்க்குட்டி. வந்த இந்த நாய்க்குட்டி ரொம்பவும் துள்ளலும் துடிப்புமாக அந்த ஸ்டேஷனை சுற்றி வலம் வந்தது. அங்கே பணி செய்து கொண்டிருக்கிற எல்வியோ எனும் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் போய் வாலாட்டி குலைந்து நிற்கிறது. 35 வயது தக்க அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு பெண் குழந்தை உண்டு. அவள் ஏற்கனவே நாய் மீது பிரியம் கொண்டவள். வீட்டில் ஒரு நாய் வளர்க்கிறார்கள். அவருக்கு அந்த நாயினுடைய மொழி புரியும். அதனால் தன்னை நாடி அந்த ஸ்டேஷனுக்கு வந்த அந்த நாயினுடைய பாஷையை அறிந்து, அதனுடைய அன்பை அறிந்து அவரும் அதுக்கு தடவி கொடுத்து தன்னுடைய அன்பை பரிமாறுகிறார். ஏதோ இந்த ஸ்டேஷனில் எதிர்பாராமல் ஒரு வழிப்போக்கராக வந்துவிட்ட நாய் நம்மை கண்டு வாலாட்டுகிறது அப்படின்னு நினைத்தார் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர். ஆனால் அது அந்த ஸ்டேஷன்லேயே ஒரு வரலாறாக மாறப்போகிறது என்பது அன்றைக்கு அவரே அறியாத ஒன்று. மறுபடியும் அது என்ன செய்கிறது, ஒரு ரயிலில் ஏறுகிறது. எல்லாரும் என்னடா இப்போ ட்ரெயினில் போய் நாய் ஏறுதுன்னு விரட்டுறாங்க. ஆனால் ஏறிய அந்த நாய் சில மணி நேரம் கழித்து மற்றொரு ரயிலில் வந்து அதே ஸ்டேஷனில் இறங்குகிறது. இந்த எல்வியோ தன்னுடைய அனுபவத்தை வீட்டில் பகிர்ந்து கொள்கிறார். அவளுடைய மகளுக்கு இந்த நாயை பார்க்க வேண்டும் என ஆசை வருகிறது. இந்த நாயோடு அந்த மகளுக்கு ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்துகிறார் தந்தையான அந்த ஸ்டேஷன் மாஸ்டர். அன்றிலிருந்து அவளுக்கு இந்த நாயை ரொம்ப பிடித்து விடுகிறது. ஆக ஸ்டேஷன் மாஸ்டருடைய இருப்பு, அதே வளாகத்தில் இருக்கிற அவருடைய வீடு, இங்கெல்லாம் அது செல்கிறது.
12 வயதான அவள் அனுதினமும் பள்ளிக்கு செல்கிறாள். வீட்டிலிருந்து அவள் பள்ளிக்கு செல்கிற ரயிலில் அவளோடு சேர்ந்து பயணிக்கிறது. அவள் பள்ளிக்கான இடம் வந்து இறங்கிய பிறகு அங்கேயே இருந்து இறங்கி வேற வழித்தடங்களில் பயணிக்கிறது. இப்படி பாதை மாறி பாதை மாறி பயணித்து மாலையோ இரவோ மறுபடியும் அதே ஊருக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. ஒரு மாதம் 2 மாதங்கள் இப்படி இந்த நடைமுறைகள் தொடர்கிறது. எல்லோரும் இதை சாதாரணமாக ஏதோ இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த ஸ்டேஷனுடைய மேல் அதிகாரிகள் இதை கண்டிக்கிறாங்க. நீ வந்து இதுக்கு வந்து இடம் கொடுக்குற, அது உன்னுடைய அறையில் வந்து உன்னுடைய படுக்கைக்கு கீழே படுத்துக்கொள்கிறது, நீ உணவு கொடுக்குற, இது மாதிரி பொதுஜனம் வந்து பயன்படுத்துகிற இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இப்படி ஒரு நாய் உலாவுவது வந்து ரசிக்கத்தக்கதல்ல. அதனால் இந்த நாயை உடனே நீ அப்புறப்படுத்தணும், இல்லைன்னா உன்மேலே நடவடிக்கை எடுப்போம்னு மேலே உள்ளவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ நிர்வாகத்துக்கு எதிராக நம்ம தொடர்ந்து செயல்பட முடியாது. என்னதான் அது மேலே நமக்கு ஒரு பெரும் பாசமும் அன்பும் ஏற்பட்டிருந்தாலும் வேலையிடத்தில் மேலிட அதிகாரிகள் சொல்வதற்கு அடிபணியணுமே. அதனால் மனதை கல்லாக்கி கொண்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செய்கிறாரு, ரொம்ப தூரம் செல்லக்கூடிய ஒரு சரக்கு ரயில் பெட்டியில் தன் கரங்களாலே அந்த நாயை கொண்டு போய் ஏற்றி விட்டுறார். ரொம்ப தூரம் பயணித்த பிறகு அதை ஏதாவது ஒரு இடத்துல இறக்கி விடும்படியாக அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறார். அதுபோல் அவர்கள் ரொம்ப தூரம் பயணித்த அந்த வாகனத்தில் போய் இறக்கி விடுறாங்க. சில நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி ஒரு ஊரில் கொண்டு போய் அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இறக்குறாங்க. இங்கே இருக்கிற அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஒரு பெரும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். இந்த நாயினால் நமக்கு நிர்வாகத்துக்கு இருந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்கிறார். 3 நாள் தான் கடந்தது. 4வது நாள் மறுபடியும் அதே ஸ்டேஷனுக்கு வந்து அந்த நாய் ஸ்டேஷன் மாஸ்டர் முன்பாக வாலாட்டி குலைகிறது. இத்தனை கிலோமீட்டருக்கு பிறகும் இந்த ஸ்டேஷனை கரெக்டாக நினைவுபடுத்தி மற்றொரு ட்ரெயினில் அதே மாதிரி பயணித்து மனுஷனை மாதிரி வந்துட்டேன்னு அந்த ஆற்றல் வந்து அதனுடைய ஆற்றலும் அறிவும் அவரை வியப்படை வைக்குது.
மறுபடியும் சில காலம் அங்கேயே உலாவுகிறது. மறுபடியும் நிர்வாகத்திலிருந்து நெருக்கடி வருது. அப்போ இந்த முறை என்ன செய்கிறாரு, ஒரு கிராமத்தை சேர்ந்த விவசாயியை வரவழைத்து அவரிடம் ஒப்படைக்கிறார். நீ கொண்டு போய் உங்கள் ஊரில் வச்சிங்கப்பா, இது ஒரு ட்ரெயின் பாக்கி இல்லாமல் டிக்கெட்டு செக்கர் மாதிரி எல்லா வண்டியிலையும் ஏறுது, எல்லாரோடையும் சேர்ந்து பயணிக்குது. இப்போ எல்லாரும் இதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாங்க. டிக்கெட் செக்கர் இறக்கி விடுவார்னு தெரிஞ்சதுன்னா ஏதேனும் ஒருத்தர் சீட்டு கீழே காலு கீழே போய் ரொம்ப மௌனமாக பதுங்கி இருக்கு. இது மீது அன்பு கொண்டவர்கள் யாரும் இதை காட்டி கொடுக்கறதில்ல. இப்படியாக அனுதினமும் மனிதர்களைப் போல இது ரயில் மாறி ரயில் மாறி பயணித்து பயணித்து பல தூரம் பயணிப்பதும் வந்து இங்கே தங்குமிடம் போல இங்கே தங்குவதுமாக இருக்கிறது. இதனால நிர்வாகம் என் மேலே ரொம்ப கோபம் கொள்கிறது. நீ ஊருக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோன்னு அனுப்புகிறார். அவர் கொண்டு போய் ஒரு 5 மாதம் வச்சிருக்கிறார். ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல. அவரிடமிருந்து தப்பித்து மறுபடியும் இந்த ஊருக்கு வந்து அதே ரயில் நிலையத்தில் வந்து தஞ்சமடைந்து விடுகிறது. இந்த நிகழ்வுகளை எல்லாம் உள்ளூர் பத்திரிகையாளர் அறிந்து சேகரித்து இந்த தகவல்களை பத்திரிகையில் வெளியிடுகிறார். அது பல பத்திரிகைகளில் செய்தியாக மாறி இந்த ஸ்டேஷனுடைய அடையாளம் இந்த நாய் அப்படின்னு அதை கௌரவப்படுத்தும்படியான ஒரு நிகழ்வு மாறிவிடுகிறது. அந்த நாய்க்கு ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கிறது. பொதுஜனத்தினுடைய பேராதரவும் பெரு அன்பும் அந்த நாய்க்கு ஏற்பட ஆரம்பித்த பிறகு அதை ரொம்ப முரட்டுத்தனமாக அந்த நிலையத்திலிருந்து அப்புறப்படுத்துவது பொதுமக்களுடைய வருத்தங்களுக்கு ஆட்பட வேண்டும் அப்படிங்கிற நிலை வரும்போது மேலிட நிர்வாகம் என்ன பண்ணுது, சற்றே தயங்குது. அது காலப்போக்கில் நிர்வாகத்தினுடைய கடுமை மெதுவாக நீர்த்தும் போய்விடுகிறது. 1953ஆம் ஆண்டு அந்த ஊரினுடைய ரயில் நிலையத்திற்கு வந்த அந்த நாய் 1961 ஆண்டு வரை கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் அந்த ரயில் நிலையத்தை மையப்படுத்தி அனுதினமும் பல ரயில்கள் மாறி மாறி பயணிப்பதும், எந்த ஸ்டேஷனில் இறங்கினாலும் அது எந்த ட்ராக்கில் மாறணும், எந்த ட்ரெயின் அந்த ஊருக்கு போகணும்னு அது கண்டறிந்து போகிற நுண்ணறிவும் அங்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களால் வியந்து பல நேரங்களில் திரும்ப திரும்ப கட்டுரைகளாக எழுதப்படுகிறது. அதனுடைய புகைப்படங்கள் வெளியாகிறது. ஜனங்கள் அதனிடம் அன்பு செலுத்துவது வெளியாகிறது. அந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய கேண்டீன் வைத்திருப்பவர்கள் இந்த நாய்க்கு எப்போது வேண்டுமானாலும் அது அங்கே போய் நின்றால் உடனே உணவு தந்து அதை உற்சாகப்படுத்துகிறார்கள். ஒரு வெளிச்சம் போல தன்னுடைய இடத்திற்கு வந்து இந்த ரயில் நிலையத்திற்கே ஒரு புது வெளிச்சத்தை தந்திருக்கிற அந்த நாய்க்கு வெளிச்சம் என்கிற பொருள்படும்படியாக இத்தாலிய மொழியில் லம்போன்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பேர் வச்சிருக்கிறார். ஆக இந்த lampo என்கிற இந்த நாய், ரயிலில் பயணிக்கிற இந்த நாய் குறித்து ஒரு பிரபலத்துவமான விஷயங்கள் வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்படியாக இந்த 8 ஆண்டுகள் அதனுடைய பயணத்தில் துரதிருஷ்டவசமாக 22ஆம் தேதி ஜூலை மாதம் 1961ஆம் ஆண்டு ஒரு தண்டவாளத்தை அது கடக்கிற போது ஒரு சரக்கு ரயிலில் அடிபட்டு அந்த ஸ்டேஷன்லேயே இறந்தும் போகிறது. இறப்பு செய்தியை கேட்ட அந்த ரயிலில் அனுதினமும் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த 8 ஆண்டுகளாக அந்த நாயோடு தங்களுக்கு இருந்த அந்த உறவு, ஒரு பந்தத்தை எண்ணி பலரும் கண்கலங்குகிறார்கள். அந்த ரயில் நிலைய வளாகத்திலேயே ஒரு மரத்தடிக்கு கீழே அந்த நாயை சமாதி வைக்கிறார்கள், அடக்கம் செய்கிறார்கள். அதன் பிறகு அந்த ரயில் நிலையத்திற்கு ஒரு அடையாளமாக விளங்கிய அந்த lampo நாய்க்கு ஒரு சிலை வடித்து அந்த ரயில் நிலையத்தில் வைக்கிறார்கள். 1961ஆம் ஆண்டு மறைந்துவிட்ட அந்த நாயினுடைய நினைவுகளால் பெரும் மன அழுத்தத்துக்கு உள்ளான அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த 8 ஆண்டுகள் தனக்கும் அதுக்குமாக இருந்த அந்த உறவுகளை ஓர் புத்தகமாக எழுதுகிறார். த டிராவலிங் டாக் எனும் தலைப்பில் அவர் எழுதுகிறார். அப்படி எழுதப்பட்ட அந்த நூல் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்படுகிறது. இந்தியாவில் வங்காள மொழியிலும் அந்த புத்தகம் மொழியாக்கம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, 2023ஆம் ஆண்டு the dog who travelled by train எனும் தலைப்பில் போலந்து நாட்டில் போலீஸ் மொழியில் ஒரு திரைப்படமாகவும் இந்த lampo நாயினுடைய வாழ்க்கையை படமாக்கியிருக்கிறார்கள். ஒரு நாய், ஒரு வகையில் சொன்னால் ஒரு தெருநாய், பலரும் சாப்பிட்டு போடுகிற எச்சில் உணவை உண்டு வாழ்கிற, யாருக்கும் உறவில்லாத உதாசீனப்படுத்துகிற ஒரு தெரு நாய் என்று நாம் நினைக்கிறோமே, அப்படி ஒரு வாழ்வை மேற்கொண்டிருந்தாலும் அந்த நாயினுடைய அனுதின பயணங்கள் அது திசை மாறாமல் வழித்தடம் மாறாமல் அது பயணித்து பயணித்து மறுபடியும் அந்த ரயில் நிலையம் வந்து தங்கியதனுடைய ஒரு செயல்பாடு மானுட உலகம் வியந்த ஒன்றாக மாறி அது ஒரு வரலாறாகி பின்னர் ஒரு நினைவு சின்னமாக நிலை பெற்று நிற்கிறது. ஹரி ஓம் மகா.